அனைவருக்கும் வணக்கம். மேல்நிலை இரண்டாம் ஆண்டு பொதுத் தேர்வு முடிவுகள் இன்று அறிவிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மேல்நிலை இரண்டாம் ஆண்டு பொதுத் தேர்வுகள் மதிப்பெண் பட்டியல் பதிவிறக்கம் செய்தல் மற்றும் மறுகூட்டல், விடைத்தாள் நகலுக்கு விண்ணப்பித்தல் இதை சார்ந்து செய்தி குறிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. ஏன்னா இந்த நமக்கு மதிப்பெண் பட்டியல் அப்படிங்கிறது மிக முக்கியமானது. ஒன்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஒன்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருகின்ற வியாழன் முதல் மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதிய பள்ளி மாணவர்கள் தாங்கள் பயின்ற பள்ளி தலைமையாசிரியர்கள் வழியாக மதிப்பெண் பட்டியலை, அதாவது ஸ்டேட்மெண்ட் ஆஃப் மார்க்ஸ் பெற்றுக்கொள்ளலாம் அல்லது தங்களது பிறந்த தேதி, பதிவெண் ஆகிய விவரங்களை அளித்து டிஜிஇ இணையதளத்தில் தாங்களாகவே பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். இருந்தும் நீங்கள் வந்து ஸ்கூலில் உங்களுக்கு அந்த மதிப்பெண் பட்டியலில் தலைமை ஆசிரியர் வந்து கையொப்பமிட்டு கொடுப்பாங்க. அதை வைத்து தான் நம்ம வந்து மற்ற எல்லாத்துக்குமே வந்து விண்ணப்பம் செய்யலாம். தனித்தேர்வர்கள் தங்களது பிறந்த தேதி, பதிவெண் ஆகிய விவரங்களை அளித்து டிஜிஇ இணையதளத்தில் தாங்களே பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். அடுத்தது முக்கியமானது பாருங்கள், விடைத்தாள் நகல் மறுகூட்டல் விண்ணப்பிக்கும் முறை. விடைத்தாள் நகல், இப்போ நாம் வந்து மதிப்பெண் வந்து குறைவாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி நினச்சோன்னா நம்மளுடைய விடைத்தாளை வந்து நகல் எடுத்து முதல்ல பார்க்கலாம். விடைத்தாள் நகல் அல்லது மறுகூட்டல் ஒன்று கோரி விண்ணப்பிக்க விரும்பும் பள்ளி மாணவர்கள் தாங்கள் பயின்ற பள்ளிகள் வழியாகவும், தனித்தேர்வர்கள் தாங்கள் தேர்வெழுதிய தேர்வு மையங்கள் வழியாகவும் ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாளை செவ்வாய்க்கிழமை காலை பதினோரு மணி முதல் பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருகின்ற சனிக்கிழமை மாலை ஐந்து மணி வரை விண்ணப்பிக்கலாம். விடைத்தாள் நகல், மறுகூட்டல் ஆகியவற்றில் ஏதாவது ஒன்றிற்கு மட்டுமே தேர்வர்கள் விண்ணப்பிக்க இயலும். தேர்வர்கள் தங்களது விடைத்தாளின் நகல் வேண்டுமா அல்லது மதிப்பெண் மறுகூட்டல் செய்ய வேண்டுமா என்பது குறித்து தெளிவான முடிவு செய்து கொண்டு அதன் பின்னர் விண்ணப்பிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள். விடைத்தாள் நகல் பெற்றவர்கள் மட்டுமே விடைத்தாள் மறு மதிப்பீடு கோரி பின்னர் விண்ணப்பிக்க இயலும். மதிப்பெண் மறுகூட்டல் கோரி விண்ணப்பிக்கும் பாடத்திற்கு விடைத்தாள்களின் நகல் கோரி விண்ணப்பித்திட இயலாது. விடைத்தாளின் நகல் பெற்ற பிறகு அவர்கள் மறுகூட்டல் அல்லது மறு மதிப்பீட்டிற்கு விண்ணப்பிக்க வாய்ப்பு அளிக்கப்படும். அதனால் முதல்ல விடைத்தாள் நகல் எடுத்து பார்த்துட்டு அதன் பிறகு வந்து நமக்கு வந்து டோட்டல் மிஸ்டேக் ஆயிருக்கா இல்லை வேறு ஏதாவது இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம செஞ்சுக்கலாம்.
எதுலேருந்து பாருங்கள், நமக்கு மதிப்பெண் பட்டியல் வந்து வருகின்ற வியாழக்கிழமை முதல் நீங்கள் ஸ்கூலில் போய் வாங்கிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இல்லை நீங்கள் நேரடியாகவே டவுன்லோட் பண்ணிக்கலாம். நீங்கள் நாளையிலேருந்தே இந்த விடைத்தாள் நகல் மறுகூட்டலுக்கு வந்து விண்ணப்பிக்கலாம் சனிக்கிழமை வரைக்கும். இதில் முக்கியமானது பாருங்கள், விடைத்தாளின் நகல் பெறுவதற்கான கட்டணம் ஒவ்வொரு பாடத்திற்கும், நான் வந்து ஒரு பாடம் மட்டும்தான் பார்க்குறேன் அப்படின்னா எனக்கு வந்து இரநூற்றி எழுபத்தஞ்சு, இல்லை நான் வந்து ரெண்டு இரண்டு பாடங்கள் பார்க்கணுன்னா இரநூத்தி எழுபத்தஞ்சு இன்ட்டு ரெண்டு, மூணு பாடங்கள்னால் இரநூத்தி எழுபத்தஞ்சு இன்ட்டு மூணு. அடுத்தது பாருங்கள், மறுகூட்டல் ஒன்று கட்டணம், retotalling கட்டணம் கட்டணும்னா உயிரியல் பாடத்திற்கு மட்டும் முந்நூற்றி அஞ்சு ரூபா, மற்ற பாடத்துக்கெல்லாம் ஒவ்வொரு பாடத்துக்கும் இரநூத்தி அஞ்சு ரூபா. பணம் செலுத்தும் முறை: தேர்வர்கள் விடைத்தாள்களின் நகல் நகலிற்கான கட்டணத்தை விண்ணப்பிக்க உள்ள பள்ளியிலேயே பணமாக செலுத்த வேண்டும். விடைத்தாள் நகல் இணையதளத்தில் பதிவிறக்கம் செய்து கொள்ளும் முறை கொடுத்துருக்காங்க பாருங்க. விடைத்தாள் நகல் விண்ணப்பிக்கும் போது வழங்கப்படும் ஒப்புகை சீட்டினை மாணவர்கள் பாதுகாப்பாக வைத்து கொள்ள வேண்டும். அதற்கான ஒப்புகை சீட்டு நம்ம அப்ளை பண்ணும்போது கொடுப்பாங்க, அதை நீங்கள் பத்திரமா வச்சுக்கணும். ஒப்புகை சீட்டில் குறிப்பிட்டுள்ள விண்ணப்ப எண்ணை பயன்படுத்தியே தேர்வர்கள் தங்களது விடைத்தாளின் நகலினை இணையதளம் வழியாக பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். விடைத்தாளின் நகலினை இணையதளம் வழியாக பதிவிறக்கம் செய்து கொள்ள வேண்டிய நாள் மற்றும் இணையதள முகவரி பின்னர் ஊடகங்கள் வாயிலாகவும் டிஜிஇ இணையதளத்திலும் வெளியிடப்படும் சொல்லியிருக்காங்க. இதை முடிந்த அளவுக்கு நம்ம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுவோம். அனைவருக்கும் நன்றி.